ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடை தோசை. சாம அரிசி, கொஞ்சம் புழுங்கல் அரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு, வெந்தயம் போட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். கழுவிட்டு ஊற வச்சாச்சு. இன்றைக்கி அந்த தண்ணியோடையே கொஞ்சம் ஊற்றிட்டு சோம்பு போட்டிருக்கு. அது கூட ஒரு பட்டை, கிராம்பு, அன்னாசி பூவு, இது கூட வத்தலை கொஞ்சம் ஊற வச்சுட்டு போட்டோம்னா நான் சீக்கிரம் அரைச்சிக்கிறோம். இது கூட கொஞ்சம் சீரகம் போட்டு அரைக்கணும். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் அடை தோசை. இது எப்படி செய்யணும் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆட்டின பிறகு ஒன்று ரெண்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அது அங்கங்கே தெரியும் போது நல்லாயிருக்கும். இன்றைக்கி அடை தோசை பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஷாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி, இதுக்கு வேணும்னா நம்ம ஒயிட் சுகர் ஜீனி சேர்த்து சாப்பிட்லாம். லைட்டாக பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து சாம அரிசியில் பண்ணது. நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். சூப்பராக இருக்குங்க.